கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 71:21. என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர், மறுபடியும் தேற்றுவீர். அப்ப ஏற்கனவே ஒரு முறை ஆண்டவர் நம்மை தேற்றி இருக்கிறார். இங்க சங்கீதக்காரன் அதுதான் சொல்றான், ஏற்கனவே என்னை ஒரு முறை தேற்றி இருக்கிறீர், மறுபடியும் என்னை தேற்று. அன்பானவர்களே, நம்முடைய மேன்மையை பெருக பண்ணி, ஏன்னா நம்ம கீழான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், நமக்குள்ளேயும் ஒரு மேன்மை இருக்கு, அது நாம் தெரியாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நாமும் மேன்மைப்படக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அது என்னன்னு நாம் தெரியாமல் அதை பயன்படுத்தாமல் இருக்கிறோம். இந்த கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, என்னை மேன்மைப்படுத்தி, அதாவது ஏற்கனவே நீர் எங்களை தேற்றினீர். எத்தனையோ விஷயத்தில், எத்தனையோ சோகத்தில் நாங்கள் இருந்தப்போ, வேதனையில் இருந்தப்போ, துக்கத்தில் இருந்தப்போ நீங்கள் எங்களை தேற்றினீங்க. அந்த தேற்றுதல் எங்களுக்கு நிறைவாக இருந்துச்சு. ஆனால் அது நிரந்தரமாக இல்லை. ஏன்னா அந்த தேற்றுதலை எங்களுடைய வாழ்க்கையில நிலைப்படுத்தி கொள்ளுகிற அளவுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கலை. சிறுமையுமா கீழ்மையுமா நாங்கள் வாழ்ந்துட்டோம். இப்போ எங்களுடைய மேன்மையை நீங்கள் பெருக பண்ணுங்க. என்ன மேன்மை அப்படின்னாக்கா, ஒரு மேலான சிந்தனை, மேலான எண்ணம். எப்பயுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே விட்டு கொடுக்குற மனப்பான்மையோட அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு இதை செய்யுங்க, ஒரு தப்பே பண்ணிட்டாலும் சரி விடுப்பா அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மேன்மையான ஒரு சிந்தனை. இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, உண்மையிலேயே அவர் வந்து ரொம்ப மேன்மையானவர் தான். ஏன்னா நான் செஞ்ச தவறை கூட அவர் மன்னிச்சுட்டு அதை ஒரு பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு வரைக்கும் அவர் பேசாமல் இருக்கிறார் பார்த்தியா. அந்த விஷயத்தை அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை ஒருத்தர் ஒரு தவறு செஞ்சால் அதை நம்ம சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கணும்னு வச்சுங்களேன், அப்போ நம்ம மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வராது, நல்ல எண்ணங்கள் வராது. ஒருத்தர் நமக்கு விரோதமாக ஒரு தப்பை செஞ்சுட்டாங்கன்னு நமக்கு தெரியுது, தெரிஞ்சுட்டு நாம் அதை அவங்களுக்கு சுட்டி காட்டிகிட்டே இருக்காமல் அதை மன்னித்து அவங்கள விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நாம் மேன்மை அடைவோம். இப்படி நாம் மேன்மை அடைகிற போது கர்த்தர் நம்மை தேற்றுவார். மறுபடியும், டேய் விடுப்பா, நீ அவனை மன்னிச்சிட்டில விடு, அவனால் உனக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது, அவனை மன்னிச்சிட்டதுனால நீ மேன்மை அடைவு, நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு. எல்லா விஷயத்திலும் நீ போகும்போது வரும்போது செய்யும்போது எல்லா சூழ்நிலையிலும் நான் இருக்கிறேன்ப்பா உனக்கு, நீ கவலைப்படாத, நீ எதுவாக இருந்தாலும் என்னிடத்துல சொல்லு அப்படின்னு ஒரு பெத்த தகப்பன் எப்படி ஒரு மகனுக்கு சொல்லுகிறாரோ அதுபோல கர்த்தராகிய தேவன் நம்மை பார்த்து சொல்றார். என்ன சொல்றாரு? நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, எல்லாத்தையும் என்கிட்ட கொண்டு வா, நான் பார்த்துக்கிறேன்.
நீ ஒருத்தனை மன்னிச்ச இல்லையா, அந்த மன்னிப்புனால நீ மேன்மை அடைஞ்சிட்ட. அப்போ அந்த மன்னிக்கக்கூடிய பக்குவம், மன்னிக்கக்கூடிய அந்த இருதயத்தை கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறார். அதை சரியான நேரத்தில் சரியான சூழ்நிலையில் நாம் பயன்படுத்துகிற போது நாம் மேன்மை அடைவோம். அந்த மேன்மை தொடர்ந்து பெருகிட்டே இருக்கும். அப்போ நம்ம மேலான சிந்தனைகளே நமக்குள்ள வந்துக்கிட்டு இருக்கும். யாரையும் பழி வாங்கணுங்கிற கீழான சிந்தனை, ஒருத்தர் மேலே அதாவது வெஞ்சன்ஸ் வச்சுட்டு வஞ்சகம் வச்சுட்டு செய்யக்கூடிய ஒரு கீழான செயல், ஒருத்தரை கெடுத்து வாழக்கூடிய ஒரு கீழான எண்ணம், இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் இல்லாமல் மேன்மையான சிந்தனை, மேன்மையான எண்ணம், மேன்மையான கிரியைகள், அதை ஆண்டவர் அனுதினமும் பெருக பண்ணுவார். அதனால நமக்கு வருமானங்கள் கம்மியானாலும் சரி, அதனால நமக்கு ஐஸ்வர்யம் குறைஞ்சாலும் சரி, ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமாக செய்ய. உன்னுடைய கிரியைகள் நன்மையானதாக இருக்கிற போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி, கர்த்தரோட சமூகத்தில் நாம் வைக்கிறப்போ அவர் நமக்கு தேற்றுதலாக இருப்பார். அதனால தான் இங்கே சொல்கிறார், மறுபடியும் என்னை தேற்றுங்கள். அப்போ ஒவ்வொரு முறையும் நாம் தவறுகிற போது கர்த்தர் நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். அன்பானவர்கள், இன்றைக்கும் கூட ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய செயல்களில் ஒரு தவறுகள் நடந்திருக்கலாம், நம்ம சோர்ந்து போயிருக்கலாம், அல்லது நாம் இனிமேல் நாம் இதை செய்ய முடியாத போயிருமோ அப்படிங்கிற பயத்தில் இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், மறுபடியும் உங்களை தேற்றுவார். மறுபடியும் நம்மை கர்த்தர் தேற்றுகிறவராக இருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, நீ பயப்படாத, நீ தைரியமாக செய்ய, நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எல்லாவற்றிற்கும் முன்பாக நான் செல்லுகிறேன் என்று சொல்கிறார். எல்லாவற்றிற்கும் பின் பாதுகாப்பாக நான் வருகிறேன் என்று சொல்கிறார். அன்பானவர்களே, தைரியமாக செய்யுங்க. கர்த்தர் மறுபடியும் நம்மை தேற்றுகிறார். கர்த்தர் மறுபடியும் உங்களை தேற்றுகிறார். கர்த்தர் மறுபடியும் உன்னை தேற்றுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில அற்புதமாய் கிரியை செய், நம்முடைய மேன்மையை பெருக பண்ணி மறுபடியும் நம்மை தேற்றுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் பயப்படாதீங்க. அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. கீழான எண்ணங்களும் கீழான சிந்தனைகளும் கீழான செயல்களும் ஒரு கீழ்த்தரமான செயலும் எங்களிடத்தில் இருந்தால் நாங்கள் அதை விட்டொழித்து விட்டு மேன்மையான சிந்தனைகளுக்குள்ளாக நாங்கள் கடந்து வர நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. அந்த மேன்மையான சிந்தனை எங்களுக்குள்ளே பெருகி அதனால் வருகிற இழப்புகளுக்காக நாங்கள் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் எங்கள் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்கிற அந்த ஆறுதலோடும் தேற்றுதலோடும் நாங்கள் அந்த உலகத்தில் ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. உம்முடைய தேற்றுதல் அனுதினமும் எங்களுக்கு தேவை. மறுபடியும் நீர் எங்களை தேற்ற வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய வசனங்கள் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.